அம்மா நில்லுமா, நான் உள்ள போய் ஆர்த்தி எடுத்துன்னு வரேன்.
டேய் எதுக்குடா அதெல்லாம்?
உனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போதானே க்யூர் ஆகி வந்திருக்கிறா. மறுபடியும் இந்த மாதிரி வரக்கூடாது பாரு, அதுக்கு தான் இதெல்லாம்.
டேய் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னா முதல்ல நீ வீட்டை விட்டு போகணும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாமா. பாத்துமா உட்காருமா. அம்மா என்னம்மா சாப்பிட்ற?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்டா, இருங்கோ நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணித்தரேன்.
அம்மா டாக்டர்னா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி இவன் போய் வாங்கின்னு வருவான். என்னடா?
ம்
ஏய், ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கும். நான் ஏதாவது செஞ்சு தரேன், இருங்கோ.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, எங்களுக்கு ஹோட்டல் சாப்பாடே செட் ஆகிடுது. இன்னும் சொல்லப்போனால் அப்பா நீ சமைக்கிற சாப்பாடை விட ஹோட்டல் சாப்பாடை எக்ஸ்ட்ரா ஒரு பிடி பிடிக்கிறார்.
பாருடா என்ன பேசுறான்னு.
ம் ஆ வாங்கோ.
நமஸ்காரம்.
வாங்கோ.
உக்காருங்க மாப்பிள்ள.
ஆ சாரி, உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்க முடியல.
பரவாயில்ல.
நான் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பார்க்கலாம் தாம்மா நினைச்சேன். ஆத்துல அம்மாக்கு வேற உடம்பு சரியில்லை, இவருக்கு வேற வேலை பிஸியா இருந்துச்சு.
ஆமா ஆமா, மாமியார் வீடுதானே முக்கியம். நீ இல்லைன்னா என்ன, நீ உன் மாமியாரை கவனிச்சுண்ட மாதிரி என்னை என் மாட்டு பொண்ணு நன்னா கவனிச்சுண்டா. என்ன பாக்குற? ராதிகாவை தான் சொல்றேன். ஆஸ்பத்திரியில என்னை எப்படி கவனிச்சுண்டா தெரியுமா? டாக்டரை நம்பாம கோயிலுக்கெல்லாம் போய் பிரார்த்தனை பண்ணிருக்கா.
யாரு, ராதிகாவா?
ஆமாண்டா, ஆஸ்பத்திரி ஆயா எவ்வளவு பெருமையா சொன்னா தெரியுமா என் மாட்டு பொண்ணை பத்தி.
ஆயாவுக்கு என்னம்மா தெரியும்?
டேய் ஆயாவுக்கு தெரியும்டா ராதிகா தான் மாட்டு பொண்ணுன்னு. உனக்கு என்ன தெரியும் இதெல்லாம்? நான் தான் சொன்னேன். ஆமா நீங்க பேசிட்டு இருக்கோம். டேய் இதை கொண்டு போய் உள்ள வைடா, போடா.
இது ரொம்ப முக்கியமா இப்போ?
ஆமாண்டா. அம்மா நீங்க பேசிட்டு இருக்கோம்மா, போடா.
கோத, உடம்பு நன்னா இருக்கா?
நல்லா இருக்குமா.
சும்மாருண்ணா, ஹாஸ்பிட்டல் அம்மாவை பார்த்துக்கிட்டது ராதிகாவா? அவ ஹாஸ்பிட்டல் பக்கமே வரல, அம்மா பார்த்துக்கிட்டதெல்லாம் ருக்கு தான்.
டேய் சும்மா இருடா. அம்மா இப்பதான் கியூர் ஆகி வந்திருக்கா. ராதிகா தான் தன்னை பார்த்துட்டதுன்னு நம்பிட்டு இருக்கா. இப்போ ருக்கு அது இதுன்னு சொன்னா ப்ரெஷர் ஆயிடும், பிரச்சனை ஆயிடும்டா.
உண்மையை சொல்லாமல் இருக்க மாட்டேனா? நீ கட்டிக்க போகிற பொண்ணுன்றதுனால ருக்கு பண்ணதெல்லாம் ராதிகான்றியா? இது ரொம்ப டூ மச்ண்ணா.
டேய்.
சரி பொறுமையா இரு, நானே சொல்றேன்.
ஒரு வாரம் பாப்பனா, அப்படி இல்லைன்னா நானே சொல்லிடுவேன். கஷ்டப்படுறப்போ உதவி செஞ்சவங்கள மறக்கவும் கூடாது, உண்மையை மறைக்கவும் கூடாது.
ஆ, இத நீ சொல்றியா? போடா.
Excuse me.
ஆ மாப்ள,
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
என்ன விஷயம்?
Important, personal.
வாங்க.
ம் ரங்கநாதனால வந்த பிரச்சனையில தப்பு கோதை மேல இல்லை. ஆனா அதனால கோதைக்கும் எங்க அம்மா அப்பாவுக்கும் நடுவில் பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு. கோதையை பத்தி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ மேல தப்பு இருந்தாலே அவ விட்டு கொடுக்க மாட்டா. இப்போ அவ பக்கம் நியாயம் இருக்கிறதால விட்டு கொடுக்கறது இல்ல. அது மட்டும் இல்ல, நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வேற நினைக்கிறா. வீட்டுல நிம்மதி இல்லை கண்ணன். அந்த கோவத்துல தான் கோதை உங்க அம்மாவை பார்க்க ஹாஸ்பிட்டல் கூட வரல. எனக்கு பயமா இருக்கு.
எதுக்கு பயப்படுற? கோதை மறுபடியும் கோவிச்சுன்னு இங்க வந்துடுவானா?
இல்ல, நீங்க அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவ இங்க வரமாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா எல்லாத்தையுமே மனசுல போட்டு புதைச்சு வச்சுக்கிட்டு எனக்கு பயமா இருக்கு. கோதையோட ஹெல்த் கண்டிஷன் இப்ப சரியில்லை. ரங்கநாதன் வீட்டுல நடந்தது, அதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கும் கோதைக்கும் நடந்த வாக்குவாதம், இதெல்லாம் கூட யார் மூலமாவது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா யாருக்குமே தெரியாத ஒண்ணு இருக்கு. கோதை எமோஷனல் ஆனா அவ உயிருக்கே ஆபத்து. லாஸ்ட் டைம் போனப்ப தான் சொன்னாங்க.
இந்த ப்ராப்ளம் லட்சத்துல ஒருத்தருக்கு தான் வரும். அது ஏன் உங்க ஒய்ஃப்க்கு வந்ததுன்னு எனக்கு தெரியல. உங்க ஒய்ஃப்க்கு கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு. அதனால குழந்தைக்கும் ஆபத்து, தாய்க்கும் ஆபத்து.
அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. கோதை சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்திருந்தா கூட எனக்கு சந்தோஷம்தான். ஆனா
இதெல்லாம் கோதைக்கு
கோதைக்கு தெரியாது. கோதைக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே தெரியாது. முன்னெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா எதிர்த்து எதிர்த்து சண்டை போடுவா. ஆனா இப்போ எல்லாத்தையும் மனசுலயே வச்சுக்கிட்டு தன்னை தானே வருத்திக்கிறான். அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் வேதனையா இருக்கு. உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோன்னு என்னால அவகிட்ட சொல்லவும் முடியல.
வேண்டாம், சொல்ல வேண்டாம். அவ இதை தாங்க மாட்டா. கொஞ்ச நாளைக்கு அவளுக்கு தெரியாம இருக்கிறது தான் நல்லது.
எது தெரியாம இருக்கிறது நல்லது? ஏங்க, நம்ம ஆத்துல நடக்கிற பிரச்சனை எதுவும் இங்க வந்து சொல்லக்கூடாதுன்னு அண்ணா சொன்னத நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீங்க இங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல, நாங்க வேற ஏதோ பேசிட்டு இருந்தோம்.
என்ன பேசிட்டு இருந்தேன்?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அம்மாவுக்கு வயசாயிடுத்து இல்லையா, சுகரு ப்ரெஷர்லாம் அதிகமாக இருக்கு. அது அம்மாவுக்கு தெரிய வேண்டாம்னு பேசிட்டு இருந்தோம்.
கரெக்ட் தானா? அம்மாவுக்கு ரொம்ப இலகின மனசு, சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப எமோஷனல் ஆயிடுவா. என்ன மாதிரி மனதைரியம் கிடையாது. அவங்க கிட்ட சொல்ல வேண்டானா, ஆனா கேர்ஃபுல்லா பாத்துக்கோனா.
சரிம்மா.
ஏங்க டைம் ஆகுறது, நம்ம போலாமா?
போலாம். உடம்ப பாத்துக்கோங்க, நாங்க வரோம்.
சரி மாப்ள.
அம்மா ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, எதுவா இருந்தாலும் ராதிகா வர சொல்லுங்க.
நான் கூப்பிடணுமா? அவளாவே வருவா.
போயிட்டு வரேம்மா. வரேனா.
வரோம் கண்ணன்.
கண்ணா, கோதைக்கு எவ்வளவு பொறுப்பு வந்துருச்சு பாத்தியா? என்னை விட அவளுக்கு புகுந்த வீடுதான் முக்கியமா போயிடுத்து. எனக்கு ஒரு தலைவலினா கூட ஓடி வருவா. இப்ப தலையில அடிபட்டிருக்கு, மொள்ள வந்து பாக்குறா. வயத்துல குழந்தை வந்ததுமே தான் குழந்தை தான் புருஷங்கிற பாசம் வந்துருத்து. குழந்தை பிறந்துருத்தோ நம்ம எல்லாரையும் மறந்துருவா போல இருக்கு. எப்படியோ அவ நன்னா இருந்தா சரிதான். சரிடா, நான் சீத்த போய் படுக்கிறேன்.
ஆ வாம்மா. பார்த்து.
யாரு?
துரை, நாங்க தான்.
ஆ திறக்கிறேங்க. வாங்கம்மா.
அங்கிள் எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காருங்க.
டிஃபன் கொடுத்துட்டீங்களா?
சாப்பிட்டாருங்க.
வாங்க பார்க்கலாம்.
சரிங்கம்மா. அம்மா, டோர் ஓப்பன் பண்ணிடுறேன்.
ஏன் ரூமை லாக் பண்ணி வச்சிருக்கீங்க?
இல்லை, மறுபடியும் கண்ணப்பன் காணாமல் போயிடக்கூடாதுன்னு தான். சாரிங்க மேடம், என்னோட கவனக்குறைவு தான். நான் சமையல் கட்டில் வேலையாக இருந்தேன், அவர் வெளியே போயிருக்காரு. நல்ல வேளை நான் பார்த்துட்டேன். இல்லைன்னா அவரை பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு போனாலும் ஏதாவது ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருப்பாரு. அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அதனால தான்.
மேடம், ரூம்ல போட்டு பூட்டி வைக்கிறத விட செயினை வச்சு கட்டி வைக்கிறது பெட்டர் மேடம்.
வேண்டாம், அங்கிளை நம்ம வெளியில கொண்டு வந்ததே அவரை சுதந்திரமா வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான். மறுபடியும் செயின் பூட்டு ரூமுன்னு காப்பகத்தோட நிலைமை வேண்டவே வேண்டாம்.
கண்ணப்பன் அங்கிளுக்கு வேற ஒரு சூழல் தேவைன்னு தான் இங்க கொண்டு வந்திருக்கோம். இங்க அவருக்கு தான் ஒரு நோயாளி, தான் அடைக்கப்பட்டிருக்கிறோங்கிற ஃபீலிங்கே வரக்கூடாது. அதனால மெயின் டோர் மட்டும் எப்பவும் க்ளோஸ் பண்ணியே இருக்கட்டும். மத்தபடி துரை, நீங்க அவரை ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணணும்.
சாரிங்க மேடம், இனிமேல் நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறேன்.
அங்கிளுக்கு நாம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அவரோட ஹெல்த் கண்டிஷனை இம்ப்ரூவ் பண்ணணும். அதனால ஃப்ரூட்ஸ், ஹெல்த் ட்ரிங்க்ஸ் அடிக்கடி கொடுங்க. இந்தாங்க,
ஓகே மேடம்.
இது உங்க செலவுக்கு
எனக்கு எதுக்கு மேடம் பணம்? வேண்டாம்,
தேவைப்படும், வச்சுக்கோங்க.
தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம். ஏற்கனவே கண்ணப்பனுக்காக நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் எனக்கு வேற எதுக்கு மேடம் பணம் கொடுக்குறீங்க?
அங்கிளை கியூர் பண்றதுக்கு எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல.
மேடம், கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. கண்ணப்பா உங்களுக்கு வேண்டப்பட்டவர் தான், மத்தபடி சொந்த பந்தம் கிடையாது.
அப்புறம் ஏன் இவ்ளோ அக்கறை எடுத்துக்கிட்டு இப்படி செலவு பண்றீங்கன்னு கேக்குறீங்க அதானே? ஆத்ம திருப்தி, என் தொழில எனக்கு ஏற்பட்டிருக்கிற லட்சியம். இதையும் தாண்டி கண்ணப்பன் அங்கிள் இந்த நிலைமைக்கு வர காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற வெறி. சூரியகலா ஆன்ட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் கண்ணப்பன் அங்கிள் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனா ஆன்ட்டி சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையை பாதிச்ச விஷயம் என்ன? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிச்சயம் அங்கிளால அந்த நிலைமை வந்திருக்காது. ஏன்னா அந்த அளவு ஆன்ட்டி மேல அவர் அஃபெக்ஷன் வச்சிருந்தாரு. வேற என்ன காரணம்? அவர் வாழ்க்கையை பாதிச்ச விஷயம் என்ன? யார் காரணம்? இந்த கேள்விக்கெல்லாம் விட கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சு?
நிச்சயமா கண்ணப்பன் அங்கிளுக்கு பழைய வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் திருப்பி தர முடியாது. பட் மிச்சம் இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷப்படுத்த முயற்சி பண்ணலாமே. டோரை தரங்க.
சரிங்கம்மா,
கண்ணப்பன் அங்கிள்.
நீ இங்கேருந்து போ. நீ ஏமாத்துக்காரி.
நானா?
ஆமா, என்னை ஓலப்பாளையம் கோயிலுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்ட. ஏன் என் சூர்யா அங்க இருக்கா, எனக்காக காத்துட்டு இருக்கா. கோவில்ல மணியெல்லாம் அடிச்சா.
அது சூர்யா ஆண்டி இல்ல, காத்து பலமா அடிச்சு மணி ஆடி அதனால சத்தம் வந்திருக்கு.
ஆ,
நிஜமா சூர்யா ஆண்டி நாளைக்கு தான் வரேன்னு சொல்லிருக்காங்க. கண்டிப்பா நாளைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
நிஜமா?
ப்ராமிஸா.
ஆ, போகும்போது பூ வாங்கிட்டு போனோம்.
போலாம்.
ஆ, நான் தூங்குறேன். தூங்கி எழுந்தா தானே நாளைக்கு சீக்கிரம் வரும்.
துரை, நீங்க கொடுக்குற ஹெல்த் ஃபுட்ல தான் அங்கிளுக்கு எப்ப ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுன்னு முடிவு செய்யணும். ஏன்னா நாம கொடுக்க போறது ரொம்ப ஹெவியான ட்ரீட்மெண்ட். அதுக்கு அவரோட உடம்பும் மனசும் தயாராகணும்.
நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
Take care. எதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. தேவைப்பட்டா சொல்லுங்க, இன்னொரு ஆள் அரேஞ்ச் பண்றேன்.
இல்லை வேண்டாம் மேடம், நானே பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஓகே, பத்திரமா பாத்துக்கங்க. ஏதாவதுன்னா உடனே ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
போலாமா சோமு?
போலாம் மேடம்.
என்ன சார் சொல்கிறீங்க? போனா போதுன்னு விடுறதுக்கு தானே சாதாரண பில்டிங்கா? அனாதை ஆசிரமம் சார். என்னை வளர்த்து ஆளாக்கி. சரி என்ன விடுங்க. இன்றைக்கும் அந்த ஆசிரமம் எத்தனை ஜீவன்களை கருணையோட காப்பாத்திட்டு இருக்கு. சில பேரோட சுயநலத்துக்காக எப்படி சார் அதை தாரவாத்து கொடுக்க முடியும்?
என்ன சார் பண்றது? அந்த நிலத்தை கொடுத்த பெரியவர் இடத்த தானமா கொடுக்குறேன்னு எழுதி கொடுக்காம செத்துட்டாரு. நீங்களும் கட்டடத்தை கட்டிட்டீங்க. இப்போ அவரோட பசங்க இடத்து மேல கேஸ் போட்டிருக்காங்க. நம்ம சைடுல போதுமான டாக்குமெண்ட்ஸ் இல்லாம நம்ம என்ன சார் பண்றது?
சரி, இப்போ முடிவா என்ன சொல்றீங்க?
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜு கிட்ட தான் ஆசிரமத்தோட தலைவிதியே இருக்கு. நமக்கு சாதகமான தீர்ப்பு வரணும்னா ஜட்ஜோட கருணையால மட்டும்தான் முடியும். மத்தபடி சட்டப்பூர்வமா ஹோப் இல்லை சார்.
இல்லை, என்ன ஆனாலும் சரி, இந்த கேஸில் நம்ம தோக்கக்கூடாது, ஜெயிக்கணும்.
அது உங்க லக்க பொறுத்த விஷயம் சார். பொறுத்திருந்து பார்ப்போம். நான் கிளம்புறேன்.
ஜட்ஜ்மெண்ட் என்னைக்கு?
Coming Friday கிளம்புறேன்.
ஓகே.
என்ன வாழ்க்கைக்கும் காதலுக்கு ஜெய்.
அண்ணா, என்னண்ணே இது நடுராத்திரியில்?
இந்த வாலிப லாயர் வந்துட்டு போலாம், நான் வரக்கூடாதா?
அது கேஸு வேற வழி இல்லை. உங்களுக்கு வேற வழி இல்லையா? வீட்டுக்கு போக வேண்டியது தானே.
ஆ, சும்மா லோக்கல் சரக்கு சாப்பிட்டு என்னை கூப்பிட்டு துட்டு கொடுத்து ஃபாரின் சரக்கு சாப்பிட்டு சொன்னேன். ஃபாரின் சரக்கு சாப்பிட்டா இறங்கவே மாட்டேங்குது. சும்மா ஃபுல் பிச்சில் போயினே இருக்குது. ஆனால் பார் பன்னெண்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறோம், வெளியே போடா அப்படின்ட்டான். ஆனால் வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி பன்னெண்டு மணிக்கு மேலே வரக்கூடாது, வெளியே போகணுன்னு சொல்கிறா. எங்கே போகிறது, எங்கே போகிறது? நான் ஒரு மணிக்கு வந்தாலும் எனக்காக கதவை திறந்து வைக்கிற ஒரே அன்பு தம்பி நீ தான். அதனால தான் இங்கே வந்துட்டேன். இது உட்கார்ற நீ.
ஏ எங்க உட்காருங்க, உள்ள போய் படுங்க போங்க.
இவ்வளோ தண்ணி அடிச்சு அப்புறமே படுத்தா அடிச்ச போதைக்கு என்ன மரியாதை? இது நீயும் உட்காரு, நீ உட்காரு,
இப்போ என்ன பண்ண போறீங்க?
பேசணுமே
எதை பத்தி?
உன்னுடைய மூட நம்பிக்கை பற்றி,
மூடு என்ன சொல்றீங்க புரியல.
அட்ரஸ் மாறி வந்தவள அதிர்ஷ்ட தேவதைன்ற அவளை பற்றி.
இந்த பாருங்க, அவ இவன் பேசுனீங்கன்னா கடுப்பாயிருவான். ஆமா
ஆ, இதோடா அந்த அளவுக்கு முத்தி போச்சா?
ஆமா அண்ணே, எனக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ப்ரமோஷன் கிடைச்சிது. அதை நான் தீவிரமாக நம்புறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
ஆ,
இல்லை இல்லை, அப்போ பேசாம விட்டு போங்க. ஏன் அதை தோண்டி துருவுறீங்க?
வரஜா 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 வரஜா.
தோடா பெக்கர் அப்படி வரையா நீ? நான் வருவேன் பாரு, இதோ இப்போ வருவேன் பாரு. அன்னைக்கு கொண்டாந்து ஒரு உடஞ்ச செட்டியார் பொம்மை ஒட்டி வச்சிருந்தது தெரியுமா? அந்த செட்டியார் பொம்மை வந்தாலே அந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்கக்கூடாது. தட பெக்கர் தட பெக்கர் தட பெக்கரா.
லாஃபிங் புத்தா வந்த உடனே எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல. இந்த போட்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிது.
ஆ அப்படி போட்டு வாங்கி என்னைய மாட்டிக்கிட்டேன்னு நினச்சிக்கிறேன் நீ. திருப்பி வருவான் வருவான் ஃபீனிக்ஸு ஏந்து வருவான் பாரு. ஆ அந்த பொண்ணு வந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் வந்தது, ப்ரொமோஷன் வந்ததுன்றியே. அந்த பொண்ணு வந்த நேரம் கட்டி உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்ததுன்னா
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்ல விஷயத்துக்கு தான் காரணம் தேட முடியும். கெட்ட விஷயத்துக்கு நான் தான் இருக்கேனே.
ஃபீலிங்ஸு. ஸோ இப்போ அவளால் சாரி அவங்களால தான் உனக்கு நடக்கிற ஒட்டுமொத்த எல்லா நல்லதுக்கும் அவ தான் காரணம்னு நம்புற இல்லை நீ.
நம்பிக்கை தான் வாழ்க்கை. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ப்ரமோஷன் என் மனசுக்குள்ள தோணுது. அந்த அதிர்ஷ்டத்திலே கொஞ்ச நாள் போய் பார்க்கலாமே, தப்பு இல்லையே.
கொஞ்ச நாள்னா எவ்வளோ நாள்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்ன்றது கூட கொஞ்ச நாள் தான். எனக்கு அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. எனக்கு ஒரு தெளிவாக இதுவாக சொல்லணும். ஒரு தேர்ட்டி சிக்ஸ்டி நைன்ட்டி இது மாதிரி நாள் கணக்கில் ஏதாவது தெளிவாக சொல்லு எனக்கு. நீ இப்போ சொல்லு.
பத்து நாள் பத்து நாள்னு வச்சுங்க,
பத்து நாள் பத்து நாளில் நடக்கலன்னா
விட்டு போயிட வேண்டியதான். ஆனா நடந்தா
நடந்தால் என்ன பண்ணுவ?
அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவேன், தாலியை கட்டி.
வர வர நிறையா தமிழ் சினிமா பார்க்குற போல இது இல்லை நீ.
இந்த பாருங்க, இந்த ஆர்குமெண்ட் எல்லாம் நீங்க காலையில தெளிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம். தூங்குங்க படுத்து.
உண்மையை சொன்னால் யாருக்கும் புரியுறது இல்லை. உலகம் அப்படி தானே இருக்குது. ஒன்று சொல்லுது என்ன? ஜெய் ஜெய் உனக்கு ஜெய் ஜெய், எனக்கும் ஜெய் ஜெய்.
அண்ணா.
Good night.
பாட்டி, போன் எடுக்க கூடாது. Hello.
Hello, two four eight two five three five செவனா?
ஆமாங்க.
ரங்கநாத் சார் வீடுங்களா?
ஆமா, ரங்கநாதன் வீடு தான்.
அவர் இருக்காரா?
அவர் வெளியில போயிருக்காரு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அவர் பொண்ணை பொண்ணு பார்க்குற விஷயமா பேசணும்.